மார்க் நற்செய்தி அதிகாரம் நான்கு அவர் மீண்டும் கடலோரத்தில் கற்பிக்க தொடங்கினார் மாபெரும் மக்கள் கூட்டம் அவரிடம் ஒன்று கூடி வர அவர் கடலில் நின்ற ஒரு படகில் ஏறி அமர்ந்தார் திரண்டிருந்த மக்கள் அனைவரும் கடற்கரையில் இருந்தனர் அவர் ஓமைகள் வாயிலாக பலவற்றை அவர்களுக்கு கற்பித்தார் அவர் அவர்களுக்கு கற்பித்தது இதோ கேளுங்கள் விதைப்பவர் ஒருவர் விதைக்குச் சென்றார் அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன வேறு சில விதைகள் மிகுதியாக மண் இல்லா பாறை பகுதிகளில் விழுந்தன அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேர் இல்லாமையால் கருகி போயின மற்றும் சில விதைகள் முச்சடிகளிடையே விழுந்தன முச்சடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிடவே அவை விளைச்சலை கொடுக்கவில்லை ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன அவை முளைத்து வளர்ந்து சில முப்பது மடங்காகவும் சில அறுபது மடங்காகவும் சில நூறு மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் அவர் தனிமையான இடத்தில் இருந்தபோது அவரை சூழ்ந்து இருந்தவர்கள் பன்னிருவரோடு சேர்ந்து கொண்டு ஓமைகளை பற்றி அவரிடம் கேட்டார்கள் அதற்கு இயேசு அவர்களிடம் இறை மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது புறம்பே இருக்கிறவர்களுக்கோ எல்லாம் ஓமைகளாகவே இருக்கின்றன எனவே அவர்கள் ஒருபோதும் மனம் மாறி மன்னிப்பு பெறாதபடி கண்ணால் தொடர்ந்து பார்த்தும் கண்டுகொள்ளாமலும் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்ளாமலும் இருப்பார்கள் என்று கூறினார் மேலும் அவர் அவர்களை நோக்கி இந்த ஓமை உங்களுக்கு புரியவில்லையா பின்பு எப்படி மற்ற ஓமைகளையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் விதைப்பவர் இறை வார்த்தையை வழியோரம் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானவர்கள் வார்த்தையை கேட்பார்கள் ஆனால் அதை கேட்டவுடன் சாத்தான் வந்து அவர்களுள் விதைக்கப்பட்ட வார்த்தையை எடுத்து விடுகிறான் பாறை பகுதியில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டவுடன் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்கள் ஆனால் அவர்கள் வேறற்றவர்கள் சிறிது காலமே நிலைத்திருப்பவர்கள் இறை வார்த்தையின் பொருட்டு இன்னலோ இடுக்கண்ணோ நேர்ந்தவுடனே அவர்கள் தடுமாற்றம் அடைவார்கள் முச்செடிகளுக்கு இடையில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டும் உலக கவலையும் செல்வ மாயையும் ஏனைய தீய ஆசைகளும் உட்புகுந்து அவ்வார்த்தையை நெருக்கி விடுவதால் பயனளிக்க மாட்டார்கள் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு பயனளிப்பார்கள் இவர்களுள் சிலர் முப்பது மடங்காகவும் சிலர் அறுபது மடங்காகவும் சிலர் நூறு மடங்காகவும் பயனளிப்பர் என்றார் இயேசு அவர்களிடம் விளக்கை கொண்டு வருவது எதற்காக மரக்காலின் உள்ளேயோ கட்டிலின் கீழேயோ வைப்பதற்காகவா விளக்கு தண்டின் மீது வைப்பதற்காக அல்லவா வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை வெளியாகாமல் ஒளிந்திருப்பது ஒன்றுமில்லை கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார் மேலும் அவர் நீங்கள் கேட்பதை குறித்து கவனமாயிருங்கள் நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அழைக்கப்படும் இன்னும் கூடுதலாகவும் கொடுக்கப்படும் ஏனெனில் உள்ளவருக்கு கொடுக்கப்படும் இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்று அவர்களிடம் கூறினார் தொடர்ந்து இயேசு பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம் நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார் அவர் எதுவும் செய்யாமலே நாள்கள் நகர்ந்து செல்கின்றன அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது முதலில் தளிர் பின்பு கதிர் அதன் பின் கதிர் நிறைய தானியம் என்று நிலம் தானாகவே விளைச்சல் அளிக்கிறது பயிர் விளைந்ததும் அவர் அறிவாளோடு புறப்படுகிறார் ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது என்று கூறினார் மேலும் அவர் இறை ஆட்சியை எதற்கு ஒப்பிடலாம் அல்லது எந்த ஓமையால் அதை எடுத்துச் சொல்லலாம் அது கடுகு விதைக்கு ஒப்பாகும் அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகில் உள்ள எல்லா விதைகளையும் விட சிறியது அது விதைக்கப்பட்ட பின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவுக்கு பெரும் கிளைகள் விடும் என்று கூறினார் அவர்களது கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப அவர் இத்தகைய பல ஓமைகளால் இறை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார் ஓமைகள் இன்றி அவர் அவர்களோடு பேசவில்லை ஆனால் தனிமையாக இருந்தபோது தம் சீடருக்கு அனைத்தையும் விளக்கி சொன்னார் அன்றொரு நாள் மாலை நேரம் இயேசு சீடர்களை நோக்கி அக்கறைக்கு செல்வோம் வாருங்கள் என்றார் அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படகில் இருந்தவாறே அவரை கூட்டிச் சென்றார்கள் வேறு படகுகளும் அவருடன் சென்றன அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்தது அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார் அவர்கள் சாகப் போகிறோமே உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள் அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார் கடலை நோக்கே இறையாதே அமைதியாயிரு என்றார் காற்று அடங்கியது மிகுந்த அமைதி உண்டாயிற்று பின் அவர் அவர்களை நோக்கி ஏன் அஞ்சுகிறீர்கள் உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார் அவர்கள் பேரச்சம் கொண்டு காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள்